வணக்கம் A to Z fun talkies நேர்களே. sanipeyarchi 2023 எப்பொழுது? சனியிடமிருந்து விடுதலை பெறப்போகும் ராசிகள் என்னென்ன? இன்னும் 2 மாதங்களில் சனி பகவான் இந்த 3 ராசியினரை விட்டு விலகப் போகிறார். இனி நல்ல காலம் தொடங்கப் போகும் ராசியினர் யாரெல்லாம் என்பதை பார்ப்போம். 2023 ஜனவரி 17ஆம் தேதி சனி பகவான் மகர ராசியில் இருந்து கும்ப ராசியில் பிரவேசிக்கிறார். சனி கும்ப ராசியில் நுழைவதால் தனுசு ராசியினர் ஏழரை சனியிலிருந்து விடுபடுகிறார்கள். அதே சமயம் மீன ராசியினருக்கு ஏழரை சனி தொடங்க உள்ளது. இந்த பதிவில் எந்த ராசியினர் எல்லாம் வரும் சனிப்பெயர்ச்சியின் காரணமாக சனியின் பிடியிலிருந்து விடுதலை பெறப்போகிறார்கள் என்பதை பார்ப்போம். வேத ஜோதிடத்தின்படி அனைத்து கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் சூரியனை சுற்றி வந்து கொண்டேதான் இருக்கின்றன. அந்த வகையில் சனி பகவான் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாக உள்ளார். கர்மாதிபதி என அழைக்கப்படக்கூடிய சனி பகவான் நவக்கிரகங்களிலேயே மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகம். இவர் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாக 2.5 ஆண்டு காலம் எடுத்துக்கொள்வார். அந்த வகையில் 2023 ஜனவரி 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று சனி பகவான் மகர ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு முறைப்படி பெயர்ச்சியாக உள்ளார். சில மாதங்கள் அதிசாரமாக கும்ப ராசிக்கு சென்றிருந்த சனி பகவான் மீண்டும் மகர ராசிக்கு திரும்பினார். இருப்பினும் அக்டோபர் 23ஆம் தேதி வரை சனி பகவான் வக்ர நிலையிலேயே மகரத்தில் சஞ்சரித்தார். அக்டோபர் 23ஆம் தேதிக்கு பின் நேர்கதியில் நகரத் தொடங்கும் சனி ஜனவரி 17ஆம் தேதி கும்பராசிக்கு மாற உள்ளார். யாருக்கெல்லாம் சனியிலிருந்து விடுதலை என்பதை பார்ப்போம். சனிப்பெயர்ச்சியின் காரணமாக ஏழரை சனியிலிருந்து விடுதலை பெற்று மிக சிறப்பான பலன்கள் பெறக்கூடிய விடுதலை பெறக்கூடிய ராசி தனுசு ராசியினர். அதே போல இத்தனை நாட்களாக அஷ்டம சனியால் அவதிப்பட்டு வந்த மிதுன ராசியினர் நற்பலனை அடைய உள்ளார். அதேபோல் ரிஷபம், கன்னி ராசியினருக்கு நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது. இந்த சனி பெயர்ச்சியின் காரணமாக 2023 மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள். சனிப்பெயர்ச்சியின் காரணமாக கும்ப ராசிக்கு செல்வதால் மீன ராசியினருக்கு ஏழரை சனி தொடங்க உள்ளது. அதேபோல் மகரத்தில் இருந்து கும்ப ராசிக்கு செல்லும் சனி பகவானால் கும்ப ராசியினர் மிக மிக மோசமான பலன்களை பெறப்போகிறார்கள். மகர ராசியினர் பாத சனி பலன்களை பெறுவார்.
அதேபோல் கடக ராசியினருக்கும் அஷ்டம சனி தொடங்க உள்ளது என்பதாலும் விருச்சிக ராசியினருக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்க உள்ளதாகவும் கவனமாக இருக்க வேண்டும். மோசமான பலன் பெற உள்ள ராசிகள்: மீனம் ஏழரை சனி தொடங்க உள்ளது, கும்பம் ஜென்ம ராசியில் சஞ்சாரம், கடக ராசி அஷ்டம சனி, விருச்சிகம் அர்த்தாஷ்டம சனி, சிம்மம் கண்ட சனி ஆரம்பமாகிய போகிறது. சனி பகவானால் வரப்போகும் நற்பலன்கள். சனி பகவான் ஒரு தண்டிப்பின் மூலம் பாடத்தை கற்றுத்தரும் ஆசிரியர் போன்றவர். தன்னுடைய ஏழரை சனி காலத்தில் வாழ்க்கைக்கு தேவையான அனுபவத்தை கற்றுத்தருவார். சனியின் பாதிப்பு குறையும் போது மக்களின் வேலை தொழிலில் இருந்த பிரச்சனைகள் விலகி அற்புத பலனை பெற்றிட முடியும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபமும் ஆரோக்கியமும் மேம்படும். சனி பகவானால் என்றும் யாருக்கும் கெட்ட விஷயங்கள் நடக்காது. ஏனெனில் அவர் பாடத்தை கற்றுக் கொடுக்கும் ஒரு ஆசிரியராகவே இருப்பார். எந்த காலத்திலும் எப்பொழுதும் தலைகருவம், செருக்கு, ஆணவம் போன்றவற்றை விடுத்து மிகவும் இயல்பாக தன்னுடைய வேலையை செய்து கொண்டிருக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் சனி பகவான் நன்மையையே கொடுப்பார். நேர்களே, இவை அனைத்தும் சனிப்பெயர்ச்சியால் கூறிய பொது பலன்களே. மிகவும் துல்லியமாக உங்கள் நட்சத்திரம் ராசியை பற்றி தெரிந்து கொள்ள உங்கள் ஜோதிடரை அணுகுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.